صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து ஒரு முறை கூறினார்கள், இப்கூனி, நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்னை, அஸ்ஸுஅஃபாஅ, பலவீனர்களில், செல்வந்தர்களில் என்னை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸும் நான் பார்க்கவில்லை, நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா நம்ம எதுக்கு அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்கோம் தான் தெரிய மாட்டேங்குது. ஹாஜி பக்கம் போவாதீங்க, ஹாஜியை படைத்தவன் பக்கம் போனா எல்லா ஹாஜியும் நமக்கு கிடைச்சிருவாங்க. சரி, நபி அவர்கள் இவ்வாறு கூறிவிட்டு ஃபஇன்னமா, அதற்கு காரணம் சொல்கிறார்கள். ஃபஇன்னமா, காரணம் என்னவென்றால், துர்ஸகூன் வ துன்சரூன். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்முடைய திறமையால நம்ம சம்பாதிச்சுட்டு இருப்போம், நம்முடைய கல்வியின் மூலமாக சம்பாதிச்சுட்டு இருப்போம், நம்முடைய வியாபாரத்தின் மூலமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது கிடையவே கிடையாது. துர்ஸகூன், உங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுத்து கொண்டிருக்கின்றான். வதுன்சரூன், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றான். யார் மூலமாக தெரியுமா? பிதுஅஃபாஇக்கும், உங்களுக்கு மத்தியில உங்களுக்கு கீழே யாராவது பலகீனமானவங்க இருப்பாங்க, அவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு ரிசுக்கும் உதவியும் கொடுக்கப்படுகிறது. எனவே பலவீனர்களில் என்னை தேடிக் கொள்ளுங்கள் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். பலவீனர்களில் என்னை தேடுங்கள், ஏனெனில் உங்களில் பலவீனர்களின் காரணத்தால் தான் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன, உங்களுக்கு உதவி செய்யப்படுகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் அபூ தாவூத்.
ரஆ சஅதுன், ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு எனக்கு கீழே உள்ளவர்கள் மீது கொஞ்சம் பெருமை, ஏன்னா அவங்களை விட நான் சிறந்ததாக இருக்கின்றனே என்பதற்காக. அந்த லஹு நிச்சயமாக அவர்களுக்கு ஃபதுலன் ஒரு உயர்வு இருக்கிறது, பெருமை இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது. யாருக்கு என்று சொன்னால் அலாமன் தூணகு, அவரை விட செல்வத்திலும் வீரத்திலும் தன்னை விட குறைந்த நிலையில் உள்ள சஹாபாக்களை விட தனக்கு சிறப்பும் மேன்மையும் இருக்கிறது என்ற எண்ணம் இருந்தது. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதனை கவனித்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹல் துன்சரு வ துர்ஸகூன், உங்களுக்கு உதவி செய்யப்படுவதும் அல்லாஹ் ரிஸ்கை வழங்குவதும் யார் மூலமாக தெரியுமா? எவர்களை விட நீங்கள் உயர்வாக நினைக்கிறீர்களோ அப்படிப்பட்ட பலகீனவர்களை கொண்டுதான் உங்களுக்கு ரிஸ்கை அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கின்றான். இல்லா பிதுஅஃபாஇக்கும். ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்களது தந்தை ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு செல்வத்திலும் வீரத்திலும் தன்னை விட குறைந்த நிலையில் உள்ள சஹாபாக்களை விட தனக்கு சிறப்பும் மேன்மையும் இருக்கிறது என்ற எண்ணம் இருந்தது. உங்களில் பலவீனர்கள் இயலாதவர்களின் பரக்கத்தால் தான் உங்களுக்கு உதவி செய்யப்படுகிறது, உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக ஹஜ்ரத் முஸ்அப் பின் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு, தன்னுடைய தந்தை சஅத் இதை கேட்டு அவர்களின் எண்ணத்தை சீர்திருத்தினார்கள். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக்.